நமஸ்காரம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சிவன் கோவில் பற்றி பார்க்க போகிறோம். வடக்கு பக்கமாக சாஞ்சிருக்கிற சிவலிங்கம். இதுக்கு என்ன காரணம், இது எங்கே இருக்குது? வாங்க இந்த கோவிலோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் பாதையில் சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருவெறும்பூர் என்று தற்போது அழைக்கப்படுகிற ஸ்தலம்தான் இந்த திரு எறும்பீஸ்வரர் சிவன் கோவில். இந்த கோவில் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற சிவாலய ஸ்தலம். இந்த கோவில் சிறிய மலை உச்சியில் அமைஞ்சிருக்கு. அடிவாரத்திலிருந்து சுமார் நூறு படிகள் ஏறி சென்றால் கோவிலை அடையலாம். இந்த ஆலயத்தின் பெயருக்கே ஒரு தனித்துவமான புராண கதை இருக்கு. இந்த கோவிலோட விசேஷம் என்ன தெரியுமா? சிவலிங்கம் வடக்கு பக்கமாக சாஞ்சிருக்கும். இது வெளியிலேருந்து பார்க்குற போதே நல்லா தெரியும். புராண கதைகள் படி தாரகாசுரன் என்னும் கொடிய அரக்கன் இழைத்த கொடுமைகளிலிருந்து துயருற்ற தேவர்களும் முனிவர்களும் ஈசனை வணங்க எறும்பின் வடிவினை எடுத்து பூவும் நீரும் கொண்டு பூஜை செய்ததாக கூறப்படுறது. மலை மீது அமைந்துள்ள இந்த கோவிலை அடைந்து அந்த சிவலிங்கத்தை பூஜை பண்ண எறும்புகள் மிகவும் சிரமப்பட்டதால் ஈசன் தனது உறைவிடத்தையே ஒரு எறும்பு புற்றாக மாற்றிக்கொண்டார். இதன் காரணமாகவே எறும்பீஸ்வரர் என இந்த தலநாதர் அழைக்கப்படலானார். எறும்புகள் ஊறுவதற்கு வசதியாக சிவபெருமான் வடக்கு பக்கம் சாய்ந்ததாக கூறப்படுறது. மூலவர் லிங்கம் மிக பழமையானதாகவும் சக்தி நிறைந்ததாகவும் உள்ளது. முற்றிலும் கற்களால் அமைக்கப்பட்ட கருவறை கொண்டது இந்த ஸ்தலம். மூலவர் லிங்கம் மண்புற்று வடிவில் அமைந்துள்ளது. எனவே நேரடியாக அபிஷேகம் செய்யாமல் நீர் புகாதவாறு கவசம் பொருத்திய பின் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. இப்பவும் சிவலிங்கத்தின் மீது எறும்புகள் ஊர்ந்த அடையாளங்களை காண முடியும்னு சொல்றாங்க. இங்கு மேலும் திருமால் மற்றும் பிரம்மன் வழிபட்ட தலம் இது. இந்த கோவில் அம்பாள் நறுங்குழல் நாயகி என்ற திருநாமத்துடன் அருளாட்சி செய்கிறாள். இங்கு தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுறது. பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் இந்த மலையை கிரிவலம் வருவது வழக்கம். இந்த கோவில் தெற்கு கைலாசநாதர் என்று இங்குள்ளவர்களால் போற்றப்படுகிறது. இந்த கோவிலில் சோழர் காலத்தை சேர்ந்த மொத்தம் நாற்பத்தி ஒன்பது கல்வெட்டுகள் உள்ளன. வரலாறுகளின்படி சோழ மன்னர்களின் ஆதரவோடு இந்த கோவில் சீரமைக்கப்பட்டு உள்ளது. இந்த கோவில் தற்போது இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. மலைமேல் நின்று திருச்சி நகரத்தை பார்ப்பதே ஒரு ஆன்மீக அனுபவம்.
இந்த ஆலயத்தில் வழிபடுவதால் தொடர்ந்து வரக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள், மன அழுத்தம் போன்றவை நீங்க இந்த தல வழிபாடு சிறப்பானதாக கருதப்படுகிறது. மேலும் குழந்தை பேற்றிற்காக இங்கு பக்தர்கள் வேண்டுவது வழக்கம். இந்த கோவில் தரிசனம் மனசுக்கு அமைதி கொடுக்கிறது. எளிமையிலேயே இறைவனை உணரச் செய்யும் ஒரு அரிய சிவத்தலம் அதுவே திருச்சி எறும்பீஸ்வரர் கோவில். திருச்சி பக்கம் போகும்போது இந்த கோவில் தரிசனம் பண்ண மறக்காதீங்க. ஓம் நம சிவாயா. மேலும் இது போன்ற கோவில்களின் தனித்துவத்தையும் ஆன்மீக நிகழ்வுகள் பற்றிய விவரங்களையும் தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.